Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளாக ஈஸியாக வெறும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே செய்கிற மாதிரியான நல்லா சூப்பரான மொறுமொறுப்பான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு கப் அளவுக்கு aval எடுத்துக்கோங்க. aval நல்ல மெல்லிஸ் அவலாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தடிமனாக இருக்கிற aval எடுத்திங்கன்னா வறுபடுறதுக்கு டைம் ஆகும், அந்தளவுக்கு மொறுமொறுன்னு இருக்காது. அதனால் நல்லா மெல்லிசாக இருக்கிற அவலாக எடுத்துகிட்டு அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு எண்ணெய் எதுவுமே சேர்க்கணும்னு தேவையில்லை. வெறும் பேன்லேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. aval நல்லா பச்சை வாசனை போய் நல்லா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகும். நல்லா அந்த வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுத்து வறுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு aval வறுக்கும் போது ரொம்ப அவலை உடச்சிடாமல் லேசாக அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. aval முழுசு முழுசாக இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தூள் தூளாக ஆகிடாமல் இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தாலே போதும், நல்லா உங்களுக்கு மொறுமொறுப்பாக வந்துடும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்ததுமே இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இதே பேன்லேயே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இல்லைனா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய், ரொம்ப பொடிசாக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸ் பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு முப்பது செகண்ட் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓரளவு தேங்காய் வந்து பச்சை வாசனை போனதும் இது கூட சேர்க்குறதுக்காக ஒரு பூண்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் எடுத்துக்கலாம். தோலை உரிச்சிட்டு அப்படியே நீங்கள் முழுசாகவே சேர்த்துக்கலாம். சின்ன பல் பூண்டாக இருந்ததுன்னா, பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் நல்லா வறுப்பட்டதும் அதுக்கப்புறமா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து முந்திரி பருப்பு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. முந்திரி பருப்பு தேங்காய் எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. நல்லா ஓரளவு இந்த மாதிரி எல்லாமே செவந்து லைட்டாக கலர் மாறி வந்ததும் இப்போ இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே இதில் இருக்கிற எண்ணெயிலே வந்துட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வறுக்காத வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வறுபடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை எடுத்ததுனால உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. கூடவே கால் கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு லேசாக அந்த மாதிரி ஒரு தடவை மட்டும் கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் இல்லாமல் முடிஞ்ச அளவு இந்த பொட்டுக்கடலை வேர்க்கடலை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை எடுத்திங்கன்னா முதல்ல வேர்க்கடலை நல்லா பச்சை வாசனை போய் மொறுமொறு ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த எண்ணெய் இல்லாமல் கொஞ்சம் பொட்டுக்கடலை வேர்க்கடலை தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்த aval வந்து நல்லா சூடு ஆறுனதும் இதில் நம்ம வறுத்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காய், முந்திரி பருப்பு, பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். கூட ஒரு ஒரு டீஸ்பூன் சர்க்கரை, அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து கலந்துக்கலாம். மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் காரம் அதிகமாக எடுத்துக்கணுன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் அளவு கூட மிளகாய்த்தூள் தாராளமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மசாலா நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி படும். ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த மாதிரி நல்லா மசாலாவை சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. உடனே நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை ஒரு நல்ல ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டென் டேஸ் வரைக்கும் கூட அப்படியே இருக்கும். நீங்கள் எப்போ ஸ்நாக்ஸ் கேட்டாலும் டக்குன்னு எடுத்து கொடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கூட நல்லா ரொம்ப பிடிக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் கொடுக்கும்போது வந்துட்டு பட்டர் பேப்பர் இல்லைனா வாழை இலையில இந்த மாதிரி ரோல் பண்ணி அதில் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.